என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் என் குழந்தை என் கையில் இருக்கும் தீபத்தை தொட்டுவிட வேண்டும். ஆனால் அம்மா இன்று இதனை சொல்கிறேன் தெரியுமா? உன்னுடைய இரத்த உறவு ஒன்று இந்த சக்தியை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உடனே அதை நீ விரட்ட வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்லும்போது உனக்கு நம்ப முடியாமல் தான் இருக்கலாம். ஆனால் நான் சொல்லி முடித்த பிறகு நிச்சயமாக நான் சொல்வதை உடனடியாக நீ செய்துவிட்டாயானால் அம்மாவின் வாக்கினை எப்போதும் நீ உதாசனம் செய்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த வராகி உனக்கான தீபத்தினை கொண்டு வந்து காண்பித்திருக்கிறேன் என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனைக்கு உனக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம் மட்டும்தான் என் தங்க பிள்ளை நீ நினைக்கலாம். இந்த இரத்த உறவு என்றால் உன் உடன் பிறந்தவர்கள் தானே என்று, உன்னை பெற்றவர்கள் அல்லது உன் உடன் பிறந்தவர்கள் என்று இவர்கள் யாரெனும் ஒருவருக்கு தீய சக்தி ஒன்று ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி அது எப்படி அந்த சக்தி எங்கிருந்து வந்து இது எதனால் இவர்களை ஆட்டி படைக்கிறது, அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டம் எல்லாம் வந்தது என்று அம்மா இப்போது சொல்கின்றேன். என் பிள்ளை இது போன்ற செய்திகளை எல்லாம் கேட்கும்போது மனதிற்குள் தன்னம்பிக்கையோடு என் பிள்ளை இதில் உன் வாழ்க்கையில் என்னவென்ன விஷயங்கள் எல்லாம் அம்மா எதற்காக இது போன்ற செய்தியினை எல்லாம் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு செய்துவிட்டால் உனக்குள் இதில் இருக்கின்ற உள்ளர்த்தங்கள் எல்லாம் வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்லவில்லை, மறைமுகமாக சொல்கின்றேன். இவர்களை ஆட்டி படைத்த தீய சக்தி யாராலும் அனுப்பப்பட்டது என்று நான் சொல்லும்போது நீ நேரடியாக அது யார் என்றே தெரிந்து கொள்வாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு இப்போது உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. குடும்பத்திற்குள் எப்போதும் சண்டை சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவுதான் நீ ஒற்றுமையாக உடன் பிறந்தவரோடு இருப்பதோடு முயற்சிகள் எல்லாம் செய்தால் நிச்சயமாக அது முடியாமல் போய்விடுவதற்கு காரணமே உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உடன் பிறந்தவர்களுக்கு உதவிகளை செய்கின்றாய். நீ கஷ்டப்படும் போது யாரும் உன்னை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நீயோ அவர்களை கஷ்டப்படும் போது நாம் உடன் பிறந்தவர்கள் அல்லவா, நாம் இரத்த உறவுகள் அல்லவா? நம்மை விட்டால் அவர்களுக்கு வேறு யார் இருக்கின்றார்கள்? நமக்கு அவர்கள் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் அவர்கள் கைவிட்டு விடக்கூடாது. அவர்களிடம் கையேந்துகின்ற நிலைமைக்கு ஒரு நாளும் அவர்களை கொண்டு செல்லக்கூடாது என்று சொல்லி என் பிள்ளை அவர்களுக்கு உன்னாலான உதவிகளை எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயங்களில் எல்லாம் என் குழந்தை பாராட்டியே தீர வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு நீ எப்போதும் உன்னோடு இருப்பவர்களுக்கு உதவிகளை செய்ய துணிந்து நிற்கின்றாய். இது போன்ற நேரங்களில் நீ இந்த தீய சக்தியானது உன்னுடைய பிறந்த ஒருவரை ஆட்டி படைக்கும் போது இதனால் உன் வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏராளம். உனக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படுகிறது. என்ன தெரியுமா என் குழந்தையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவானது எப்போதுமே உன் மீது அன்பு வைத்திருப்பாயானால் போலதான் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் வெளியில் யாரெனும் இவர்களிடத்தில் நல்லபடியாக பேசிவிட்டு இவர்களிடத்தில் உன் குடும்பத்தில் நடத்துகின்ற விஷயங்களை பற்றி கேட்டால் சற்று கூட நாம் உடன் பிறந்தவர்கள் சொல்கிறோம், இதனால் அவர்களுக்கு அவமான அல்லவா? நாளை இவர்கள் அவர்களை பார்க்கும்போது என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி எல்லாம் இவர்கள் அப்படியே அவரிடத்தில் ஒப்பித்து விடுகின்றார்கள். என்ன நடக்கின்றது உனக்கும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இடையே என்ன தொடர்பு என்பதை எல்லாம் அப்படியே சொல்லி விடுகின்றார்கள். இதனால் உன் வாழ்க்கையில் நீ சிந்தித்த பிரச்சனைகள் ஏராளம் அல்லவா? அவர்களை ஆட்டி படைக்கின்ற அந்த தீய சக்திகள் உன்னுடைய இல்லத்தின் அருகில் இருக்கின்ற சில பெண்தான். என் தங்கமே, அவர்களுக்கு தேவை அக்கம் பக்கத்தில் கதைகள் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, சிரிக்கின்றார்களே, ஐயோ சந்தோஷமாக இருக்கின்றார்களே, அழுகின்றார்களே, என்ன கஷ்டமாக இருக்கும், பெரிய கஷ்டமாக இருக்குமோ என்று எதிர்பார்க்கின்றார்கள். இப்படி அவர்களில் இருக்கும்போது எப்போதும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கான சில சொந்த விஷயங்களை எல்லாம் இப்போது வெளியில் தெரிகின்ற அளவிற்கு நடந்து கொள்ளப்பட்டதல்லவா? உன்னுடைய உடன் பிறந்த உறவுதானே சில நேரங்களில் இதுபோல யார் என்ன கேட்டாலும் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார்கள் என்று மாறி இப்போது உன் வாழ்க்கையிலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையும் பற்றி வெளியில் சொல்கின்ற நிலை ஏற்பட்டு விட்டது. அது மிக பெரிய தவறல்லவா? இவர்களிடம் கேட்கின்றார்கள், இவர்கள் சொல்ல வைக்கின்ற நிலைமைக்கு கேள்விகள் கேட்கின்றார்கள். எப்படியாவது இவரிடத்திலிருந்து அவர்கள் குடும்ப கதையை பெற்றுவிட வேண்டும், அவரிடத்தில் அன்போடு நடப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவோ அவர்களின் நடிப்பில் எல்லாம் நம்பி அங்கே விடுகின்றார்கள். இன்னும் உனக்கு உடன் பிறந்த உறவிடமிருந்து ஒரு விஷயத்தை சொன்னால் கேட்க மாட்டார்கள். அதே விஷயத்தை அவர்கள் சொன்னால் உடனடியாக செய்து முடித்து விடுவார்கள். இந்த அளவிற்கு அவர்கள் ஏதோ அன்பு வைத்திருப்பது போல அவர்களின் மனநிலையை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னை பற்றி தவறான செய்திகளை நம்ப வைத்திருக்கின்றார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த உதவிகளையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் உனக்கு என்ன உதவிக்கும் வரமாட்டார்கள். அவர்கள் மனநிலை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, மனிதர்கள்தான் இன்று மிகப்பெரிய தீய சக்தி. அவர்களிடத்தில் விதைக்கின்றவர்கள்தான் தீய சக்தி. அப்பேற்பட்ட இந்த சக்தியின் மனிதர்களை நீ இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். உன்னுடைய உடன் பிறந்த உறவு இவரிடத்தில் இப்போது இது போன்ற கதைகளை பேசிக் கொண்டிருப்பதனால் உன் வாழ்க்கையில் வருகின்ற பாதிப்புகளை நீ சிறிது பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. நாளை அவர்கள் வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய பாதிப்பாக வரப்போகிறதே என்பதுதான் மிகப்பெரிய மனவேதனையாக இருக்கின்றது. எப்படியானாலும் இவரிடத்திலிருந்து உடன் பிறந்த உறவை பிரித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கின்றது. இதை நீ சரியாக செய்து முடிக்க வேண்டும். அம்மா நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் மனதிற்குள் நல்ல நம்பிக்கையின் வெளியில் மட்டும் நல்ல பிள்ளை போல பேசி திரிகின்ற இவர்கள் உன் வாழ்க்கையை எட்டி பார்த்ததை விட கேவலமான ஒரு செயல் எதுவுமே கிடையாது. இவர்கள் அடுத்தவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகளை பிரித்து அங்கே களங்கத்தை மூட்ட நினைப்பது போன்ற செயல்களை எல்லாம் செய்வதற்கு நிச்சயமாக மிக பெரிய தண்டனையை பெறத்தான் போகின்றார்கள். எப்போதும் தன்னால் தன்னம்பிக்கை செய்ய முடியாவிட்டாலும் ஒருபோதும் கெடுதலை செய்யக்கூடாது என்று தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை அவர்களோடு மற்றவரின் பேச்சினையும் கேட்டு தேவையில்லாத செயல்களை நினைத்து பல விஷயங்களை செய்யவும் துணிந்து விட்டார்கள். இந்த விஷயத்தை விட்டு வைத்தால் உன் வாழ்க்கை அங்கே கேலி கூத்தாக மாறிவிடும். இன்னும் 24 மணி நேரம்தான் அவர்களின் பேச்சில் உன் வாழ்க்கையும் அங்கே ஆட்டமாடிக் கொண்டிருக்கும். அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் நீ பொதுவாக உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உடன் பிறந்த ஒவ்வொரு உறவுகள் தவறான பாதைகளிலும் மனிதரினுடைய அடையாளத்தை நீ காண்பித்து கொடுக்க வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் தெரிய வைக்க வேண்டும். அம்மா இதையெல்லாம் செய்வதுதான் நம் வேலையா, அவரவர் புத்திக்கு அனுபவிக்கட்டும் என்று சொல்லலாம். என் பிள்ளையே, உடன் பிறந்த உறவல்லவா, சில நேரங்களில் வழிமாறி செல்லும் போது அவர்களை சரியான பாதையில் அழைத்து வர வேண்டும். கடமை உனக்கு இருக்கின்றது, அதை மட்டும் செய்துவிடு. அவர்களின் வாழ்க்கையை சேர்த்து நீ காப்பாற்றி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களை பற்றியே அவர்களின் வாழ்க்கையில் இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற உறவு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். நடப்பது என்றும் நன்மைக்குத்தான் என்று என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு இருக்கும்.